ஊரில் இருக்கிற ஒரு சிறிய கிராமம், விவசாயமே தொழில் அப்படின்னு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ரவி தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கிறாரு. தன்னுடைய மனைவி ரீமா, தாம் பையன் பாண்டியன், தாம் பொண்ணோட ஹேமா, அவங்களோட சேர்ந்து குடும்பமாக இருக்கிறாரு. ரவி வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு விவசாயம் பண்ணுறதே வேலை, எப்போவுமே தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருப்பார். ரவியோட ஒய்ஃபு ரீமா வந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்காரருக்கும் போயிட்டு தோட்டத்தில் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். பையன் பாண்டியன் ஏழாவது படிக்கிறான், பொண்ணு ஹேமா அஞ்சாவது படிக்கிறா. ஆனால் பையனோட பிடிக்கிற முக்கியத்தை வந்துக்கிட்டு பொண்ணோட படிப்புக்கு அவங்க வழக்கமாக கொடுக்கறதே இல்லை. பையன் எப்போவுமே பொண்ணை வந்துட்டு நான் பையன் தானே அப்படிங்கிறதுல வந்து கேள்வி பண்ணிகிட்டே இருக்கிறான். அன்றைக்கு ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கும்போது ரவி வரார். ரவி வந்து ஹே ஹிம் ரீமாட்ட, ரீமா நீ வா, வெய்து விதை விதைக்க வேண்டியிருக்குது, கூட துணைக்கு ஆள் வேணும், பேசாமல் ஹேமாவை ஸ்கூல் லீவ் போட்டு வர சொல்லு அப்படின்னாக்கா, ஐயோ ஹேமா இது ஸ்கூல் லீவ் போடணும், நானே வந்து பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் போக வேண்டியிருக்கு, அவள் படிப்பை கெடுக்க முடியாது அப்படின்னா, பொண்ணு படிச்சு என்ன கிழிக்க போகிறா, அவள் பாட்டில் வந்து இருக்கட்டும், பத்து பதினஞ்சு வயசுனா கல்யாணம் முடிச்சு கொடுக்க போகிறோம், பையன் படித்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணுக்கோ படிக்கிறது ரொம்ப ஆசை, அப்செட் ஆயிடுது. அந்த அம்மா சொல்லி பார்க்குறாங்க ரீமா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நானே வந்துட்டு இப்படி படிக்காமல் இருந்ததுனால தான் இப்படி கஷ்டப்படுறேன், அந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம் என் பொண்ணு அப்படின்னு அவர் கேட்கவே இல்லை. வேறு வழியே இல்லை. இந்த பொண்ணும் சேர்ந்து அவங்களோட சேர்ந்து தோட்டத்துக்கு போகுது. சுள்ளுன்னு அடிக்கிற வெயில், ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. இந்த பொண்ணு ஓரமாக இருந்து சின்ன சின்ன வேலைகளை ஹெல்ப்புகளை பண்ணிக்கிட்டு இருக்குது. ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு அருமையான கார் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து ஒரு டிப் டாப்பாக ஒரு மனுஷன் இறங்குறாரு. அவர் முருகன். அவர் வந்துக்கிட்டு நம்ம ரவிட்ட வந்துட்டு விவசாயம் ப- வியாபாரம் பண்ணுறவர். அவர் வாங்கின தக்காளிகளுக்கு கணக்கு போட்டு இருபத்தஞ்சு கூடை, இருபத்தஞ்சு கூடை ஒரு கூடை அறுபது ரூபா, அறநூறுபா அப்படின்னு பந்தா பன்னெண்டாயிரம் ரூபா அப்படின்னு கொடுக்குறாரு. கொடுத்தோடனே வாங்குறாரு. வாங்கும்போது ஐயோ கணக்கு போட்டதோட கம்மியாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு வேறு வழி இல்லாமல் வாங்குறாரு நம்ம ரவி. அப்போ வந்து அந்த பொண்ணு கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு வருது நம்ம ஹேமா. என்ன அப்படின்னாக்கா, இருபத்தஞ்சு கிரேட் வாங்கியிருக்கிறீங்க, இருபத்தஞ்சு கூட வாங்கியிருக்கிறீங்க, ஒரு கூட அறநூறுவா, பதினஞ்சாயிரம் எப்படி பன்னெண்டாயிரம் கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்ட உடனே இவர் ஷாக் ஆகிடுறாரு முருகன். அந்த பக்கம் அவர் அதை விட ஷாக் ஆகிடுறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நான் தப்பாக பண்ணிட்டோனோ, கால்குலேஷன் பண்ணிட்டோனோ, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பண்ண மூணாயிரம் ரூபா அப்படின்னு வாங்கிக்கிறாரு, கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே ரவி அப்படியே டக்குன்னு அப்செட் ஆகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பொண்டாட்டி கூப்பிட்றாரு, ரீமா பொண்ணை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பொண்ணுக்கு ரீமாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். இருபது வருஷம் போகுது. இப்போ வந்துட்டு ரீமா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக வந்து நிற்கிறாங்க. அங்கே வந்து நின்றுட்டு பக்கத்தில் இருக்க அப்பா அப்பா அம்மாவை பார்த்து, என் படிப்பை எப்போவுமே கைவிடாமல் இருந்த எங்கள் அம்மாவுக்கு நன்றி, எங்கள் அம்மா சொன்னப்போ சரின்னு கேட்டுக்கிட்ட எங்கள் அப்பாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிறது தான். ஸோ பொண்ணுங்களை படிக்க வைக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ஒரு பொண்ணு சொல்லி தான் அப்பா தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறது தான் நிச்சயமான விஷயம். இதை மனசில் வைப்போம். நன்றி.